ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பிரதான தேவதூதர்களை பற்றி ஒரு பதினைந்து சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது, தேவதூதர்கள் பற்றி திருவிவிலியத்துல இருநூற்றி எழுபத்தி மூன்று முறை குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல பழைய ஏற்பாட்டுல வந்து நூற்றி எட்டு முறையும் புதிய ஏற்பாட்டுல நூற்றி அறுபத்தி ஐந்து முறையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இரண்டாவது, தேவதூதர்களை குறிக்க எபிரேயத்துல மலாக் அப்படிங்கிற வார்த்தையும் கிரேக்க மொழியில அங்கெலோஸ் அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. மூன்றாவது, இந்த தேவ தூதர்கள் வந்து தானாக உருவானவர்கள் கிடையாது. நம்மளுடைய பூமியை வந்து கடவுள் சீரமைக்கக்கூடிய காலத்திற்கு முன்னதாகவே கடவுளால உருவாக்கப்பட்டவங்க தான். நான்காவது, தேவதூதர்கள் இவர்களுடைய எண்ணிக்கை வந்து கணக்கிலே அடங்காதவை, கோடிக்கணக்காக படைக்கப்பட்டிருக்காங்க. ஐந்தாவது, வானதூதர்கள் வந்து நம்மளை போன்ற உடலமைப்பு கிடையாதுங்க. அவங்க வந்து ஒரு விசேஷமாக உருவாக்கப்பட்டிருக்காங்க. ஆறாவது, இந்த தேவதூதர்களை நம்ம எல்லாரும் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. கடவுளுடைய சித்தம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால இந்த தேவதூதர்களை பார்க்கவும் பேசவும் முடியுங்க. ஏழாவது, திருவிவிலியத்துல தேவ தூதர்களை பற்றிய குறிப்பு முதன் முதலாக எதுல குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா தொடக்க நூல் அதிகாரம் மூன்று வசனம் இருபத்தி நான்குல குறிப்பிடப்பட்டிருக்கு. எட்டாவது, கெருபீன்கள், செராபீன்கள், நான்கு உயிர்கள், பிரதான தூதர்கள், பணிவிடை செய்யக்கூடிய தூதர்கள், ஆளக்கூடிய அதிகாரம் பெற்ற தூதர்கள், விழுந்து போன தூதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான தூதர்களை பற்றிய குறிப்புகள் எல்லாமே திருவிவிலியத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்பதாவது, ஒவ்வொரு வகையான தேவ தூதர்களும் வெவ்வேறு வகையான உடலமைப்பை கொண்டு மிகவும் வித்தியாசமான முறையில உருவாக்கப்பட்டிருக்காங்க. பத்தாவது, தேவ தூதர்களுக்கு நம்மை போல அறிவாற்றலும் ஞானமும் உணர்ச்சியும் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் உண்டு. பதினஞ்சு, பல வகையான பெயர்களால வானதூதர்கள் அழைக்கப்படுறாங்க. குறிப்பா பலத்த ஆற்றலுடையவர்கள், ஊழியக்காரர்கள், சேனைகள், ரதங்கள், காவலாளர்கள், தேவதூதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பெயர்களால அழைக்கப்படுறாங்க. பனிரெண்டு, கபிரியேல் மற்றும் மிக்கேல் இந்த இரண்டு தூதர்களும் பிரதான தூதர்களாம். இவர்களை போலதான் லூசிபர் அப்படிங்கிற பெயர்ல வந்துட்டு ஒரு தூதர் வந்து இருந்திருக்கான். இந்த லூசிபர் தான் சாத்தானுங்க. இந்த லூசிபர் வந்து கடவுளுக்கு எதிரான கர்வம் கொண்டு அவரையே எதிர்க்கக்கூடிய விதத்துல துணிஞ்சிருக்கான். இதனால கடவுள் வந்து அவனை வந்து பூமியில தள்ளி விட்டாராம். அது மட்டும் இல்லாம இவனோடு சேர்ந்து இவனுடைய கூட்டமும் கீழ் விழுந்திருக்கு. இதனாலதான் இந்த லூசிபரையும் அவனுடைய கூட்டத்தையும் விழுந்து போன தூதர்கள் மற்றும் தள்ளப்பட்ட தூதர்கள் அப்படின்னு சொல்றாங்க. பதிமூன்றாவது, லூசிபர் அப்படிங்கிற இந்த பெயர் வந்து தமிழ்ல திருவிவிலியத்துல எங்கேயுமே கொடுக்கப்படல.
ஆனா எபிரேய மொழியில எழுதப்பட்டுள்ள திருவிவிலியத்துல வந்து இந்த லூசிஃபருடைய பெயரை வந்து ஹெலல் அப்படின்னு சொல்லி குறிக்கப்பட்டிருக்கான். பதினான்காவது, இந்த லூசிஃபரையும் அவனுடைய கூட்டத்தையும் என்னென்ன பெயர்களால் அழைக்கிறாங்க அப்படின்னா பிசாசு, சாத்தான், அசுத்த ஆவிகள், பேய்கள் அப்படின்னு சொல்லி பல வகையான பெயர்களால் அழைக்கிறாங்க. பதினைந்தாவது, இந்த விழுந்து போன தூதர்கள் வந்து சங்கிலியால கட்டப்பட்டிருக்காங்களாம். மற்றவர்கள் கொஞ்சம் பேர் வந்து அப்படியே விடப்பட்டிருக்காங்களாம். இது எல்லாமே திருவிவிலியத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் பிரதான தேவதூதர்கள் பற்றிய ஒரு பதினைந்து சுவாரஸ்யமான விஷயங்கள். இந்த விஷயங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணிருங்க. மறக்காம எங்களோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.